நிகழ்காலத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டால் எதிர்காலம் நம்மை வரவேற்கும் நண்பா. வணக்கம் மக்களே, நான் உங்க yasar. இன்னைக்கு பாத்தீங்கன்னா ரமலானோட 14வது நோன்பு சகுரோட நீர் சொல்லிட்டு நம்ம இன்னைக்கு உட்காந்துருக்கோம். நம்ம வீட்டுல என்ன சகுர் சாப்பாடுன்னு பாத்தீங்கன்னா ஒயிட் ரைஸ், சிக்கன் கிரேவி, தயிர், லெமன் ஊறுகாய் சாப்பிட்டுட்டு நீர் சொல்லிட்டு நம்ம இப்போ உட்காந்துருக்கோம். வாங்க இன்னைக்கான bayan என்னங்கிறத வீடியோக்குள்ள போய் பார்ப்போம்.
14 தராவிகளை முடித்துவிட்டு 14வது நோன்பு வைத்த நிலையிலே அமர்ந்திருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். ஓதப்பட்ட அருள்மறை குர்ஆனில் இருந்த ஒரு செய்தி நமது சிந்தனைக்காக வேண்டி, உலகத்தில் எந்த கடவுள்களும் சொல்லப்படாத ஒரு வார்த்தையை அல்லாஹ் பயன்படுத்துகின்றான். இன்னனி அனல்லா, இன்னனி அனல்லா, நான் தான் அல்லாஹ். ஃபஅபுதூனி, என்னைத்தான் நீங்கள் வணங்க வேண்டும் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். இந்த வார்த்தை உலகத்தில் யார் யாரெல்லாம் கடவுள்களாக ஆக்கி கொண்டார்களோ எந்த கடவுளும் சொல்லப்படாத ஒரு நற்செய்தியை அல்லாஹ் சொல்லுகின்றான். உலகத்தில் எத்தனையோ சமயங்கள் இருந்தாலும், எத்தனை கடவுள் கோட்பாடுகள் இருந்தாலும், ஏக இறைவனான அல்லாஹ் ஒருவனை தவிர மற்ற இருக்கக்கூடிய எல்லா கடவுள்களையும் மனிதர்கள் தான் கடவுளாக்கினார்கள். யூதர்கள், நசரானியாக்கள் போன்ற சமூகத்தை சார்ந்தவர்கள் எல்லாம் யூதர்களை வழிநடத்திய மூசா அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சமூகத்திடம் என்னை நீங்கள் கடவுளாக்குங்கள் என்று மூசா நபி சொல்லவில்லை. ஈசா நபியும் என்னை கடவுளாக்குங்கள் என்று சொல்லவில்லை. சமூகமாகவே என்ன செய்து விட்டார்கள்? அவர்களை கடவுளாக்கி விட்டார்கள். ஆனால் அல்லாஹ் சொல்லுகின்றான், இன்னனி அனல்லா, நான் தான் அல்லாஹ், ஃபஅபுதூனி, என்னைத்தான் நீங்கள் வணங்க வேண்டும், என்னை அல்லாமல் வேற நீங்கள் யாரையும் நீங்கள் வணங்கக்கூடாது என்று அல்லாஹ் சொல்லி காட்டுவார். இப்ப அல்லாஹ்னா யார்? வணங்குவதற்கு தகுதியான ரப்புனா யார் என்கின்ற செய்தி எல்லாம் ஒரு முஸ்லிம் சமூகத்தை சார்ந்த மனிதர்கள் கட்டாயமாக தெரிந்து வைத்திருக்க வேண்டும். பார்த்ததை எல்லாம் வணங்க முடியாது, காதால கேட்டதை எல்லாம் வணங்க முடியாது. இந்த அறிவுக்கும் இந்த கல்வுக்கும் எதை ஏற்றுக்கொள்ளுகின்ற பக்குவத்தை இறைவன் வணங்கி கொடுத்தானோ அதை கொண்டு அறிந்து இறைவனை புரிந்து வணங்குகின்ற வணக்க வழிபாடுகள் தான் சிறந்ததாக இருக்கும்.
நாம் தெரிந்து வைத்திருக்கின்ற செய்தி எல்லாம் அல்லாஹ்னா யார் என்று கேட்டால், அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு என்று மதரசா ஓதுகின்ற காலத்தில் சொல்லிக் கொடுத்த கலிமா ஒன்றுதான் ஞாபகத்துக்கு வரும். வணக்கத்துக்கு தகுதியானவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை. முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வினுடைய திருத்தூதராக இருக்கிறார்கள் என்று சொல்லுகின்ற அளவுக்கு தான் நம் ஈமானுடைய நிலைப்பாடுகள் இருக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த கலிமாவுடைய வார்த்தையை தான் மக்கமா நகரத்திலே காஃபிர்களுக்கு மத்தியிலே எடுத்துச் சொன்னார்கள். அப்பொழுதுதான் அல்லாஹ் தஆலா இந்த வசனத்துடைய விளக்கத்தை சொல்லுவான். இன்னனி அனல்ல, நான் தான் அல்லாஹ், என்னைத்தான் நீங்க வணங்கணும். ஆனால் அவர்களோ என்ன செய்தார்கள்? 365 நாட்களுக்கும் ஒவ்வொரு கடவுளை ஏற்பாடு பண்ணி அதை வணங்கிக் கொண்டிருந்தார்கள். இதில் ஒரு ஆச்சரியமான ஒரு செய்தி என்னவென்றால், அந்த கடவுள் மூலமாக நமக்கு எந்த விதமான பிரயோஜனத்தையும் தர முடியாது என்று தெரிந்திருந்தும் கூட அவர்கள் வணங்கினார்கள். இந்த வணக்கத்தை விட்டு மக்களை வார்த்தெடுக்க வேண்டும் என்பதற்காக வேண்டிதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய 13 ஆண்டு கால மக்காவிலே தீன அழைப்பு பணி செய்தார்கள். நாம் நினைத்துக் கொண்டோம் தீன அழைப்பு பணி தொழுகைக்காக வேண்டி அழைத்தார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று நாம் நினைத்து வைத்திருக்கின்றோம். பெருமானார் மக்கமா நகரத்தை விட்டு வெளியேறுவதற்கு முன்புதான் தொழுகை கடமையாக்கப்பட்டது. அப்பொழுதுதான் நோன்பு கடமையாக்கப்பட்டது. அப்பொழுதுதான் ஜக்காத்து கடமையாக்கப்பட்டது, ஹஜ்ஜு கடமையாக்கப்பட்ட 5 பெருங்கடமைகளும் அப்பொழுதுதான் கடமையாக்கப்பட்டது மெஹராஜின் மூலமாக. இப்ப 13 வருஷம் ரசூலுல்லாஹ்க்கு மக்காவிலே என்ன வேலை? வெறுமனே ஒரு அற வார்த்தையான லா இலாஹ இல்லல்லாஹ் என்கின்ற வார்த்தையை மட்டும்தான் அங்க இருக்கக்கூடிய காஃபிர்களுக்கு மத்தியிலே நாயகம் சொல்லிக் கொடுத்து கொண்டே இருந்தார்கள். அல்லாஹ்னா யார்? அல்லாஹ்வோடு நீங்கள் என்ன செய்யக்கூடாது? யாரையும் நீங்கள் கூட்டாக சேர்த்து விடக்கூடாது. உலகத்தில் அல்லாஹ் எல்லா பாவத்தையும் மன்னித்து விடுவான். அல்லாஹ்வோடு ஒருவரை இணை வைக்கின்ற அளவுக்கு யாரை கூட்டு சேர்த்துவோமோ அப்படிப்பட்ட ஷிர்கான காரியத்தை மட்டும் அல்லாஹ் மன்னிப்பதில்லை என்று அல்லாஹ் அருள்மறையிலே சொல்லி காட்டுவான். வலா தக்ஃபுருன், எனக்கு நீங்கள் மாறு செய்ய வேண்டாம். அந்த மாறு செய்ய வேண்டாம் என்கின்ற வார்த்தைக்குள்ளே இந்த ஷிர்கான காரியமும் அங்கே சேரும். இப்போ உன்னை படைத்ததும் அல்லாஹ், என்னை படைத்ததும் அல்லாஹ், வானத்தையும் பூமியும் உலகத்தையும் எல்லாத்தையும் படைத்து ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடியவன் அல்லாஹ் என்கின்ற விஷயத்தை மக்கமா நகரத்திலே மனிதனுடைய உள்ளத்துக்குள்ளே பெருமானாருடைய வார்த்தை அங்கே உள்ளே குடியேறியது. குடியேறிய போது சொல்லப்பட்ட வார்த்தை தான் நிச்சயமாக நபியை நீங்கள் சொன்ன வார்த்தை உண்மைதான். நான் மெஹராஜுக்கு போய் வந்த பொழுது அபூபக்கர் நாயகத்தை சந்தித்து முதல் முதலாக சொல்லப்பட்ட பொழுது, நான் அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்டேன், அல்லாஹ்வுடைய தூதராக நிச்சயமாக நீங்கள் இருந்தால் நீங்கள் இருப்பீர்கள், அப்படியானால் நீங்கள் நிச்சயமாக மெஹராஜுக்கு நீங்கள் போய் வருவீர்கள் நாயகமே, நீங்கள் போய் வந்த செய்தியை நான் நம்புகிறேன் என்று பெருமானாருடைய அந்த பிரயாணத்துடைய மெஹராஜுடைய பயணத்தை உண்மையை படுத்தியதுனால்தான் அங்கே சித்திக் என்கின்ற பட்டமும் அபூபக்கருக்கு சூட்டப்பட்டது. இப்ப இன்னும் இந்த சமூகம் உழைப்பை தேடி செல்லுகிறது, பொருளாதாரத்தை தேடி செல்லுகிறது, நல்ல பெண் பார்ப்பதற்காக வேண்டி தேடி செல்லுகிறது, ஆண்மகனை தேடி செல்லுகிறது, உலகம் சார்ந்த துனியா சார்ந்த எல்லாத்தையும் தேடி செல்லுகிறது. தேடாத ஒன்று இருக்கிறது என்று சொன்னால் ரப்பு என்பது யார் என்பதை மட்டும்தான். அல்லாஹ்னா யாரு, அவனை பற்றி தெரிந்து கொள்ளுகின்ற அளவுக்கு இன்னும் சமூகம் தயாராக இல்லை, தேடுவதற்குண்டான முயற்சிகளும் எடுக்கவில்லை. இதைத்தான் மகான்மார்களும் இறை நேசர்களும் நமக்கு கற்றுத் தருவார்கள். அல்லாஹ்னா யார், அல்லாஹ்னா யார், அல்லாஹ்வுடைய வல்லமை என்ன, அவனுடைய சிஃபாத்துகள் என்ன, அவனுடைய தன்மைகள் என்ன என்கின்ற ஒவ்வொன்றையும் மகான்மார்கள் சமூகத்திலே அவர்களை தேடி வரக்கூடிய இறைவனை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்று யார் விருப்பப்படுவார்களோ அவர்களுக்கு அவர்கள் கற்றுக் கொடுத்து கொண்டே இருந்தார்கள். இன்றைக்கு பெரும்பான்மையான மனிதனுடைய வாழ்க்கையிலே எல்லா விஷயத்தோடும் பார்த்தால் ஒரு ஷிர்கு கலந்த வாழ்க்கை தான் சமூகத்தில் போய்கொண்டே இருக்கிறது. ஷிர்கில்லாத வாழ்க்கை மனித வாழ்க்கையில கிடையாது. ஆனால் நமக்கு அது ஷிர்காகவே தெரியாமல் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஒரு மனிதனிடம் இந்த வீடு யாரு கட்டியது என்று கேட்டால், இந்த பொருளாதாரம் ஏது என்று கேட்டால், இந்த பொருளாதாரம் எப்படி வந்தது என்று கேட்டால், என் ரப்பு எனக்கு கொடுத்தான் என்கின்ற வார்த்தை முன் வருவதில்லை, நான் கஷ்டப்பட்டு உழைத்தேன் என்கின்ற வார்த்தை தான் வருகிறது. அப்புறம் இது ஷிர்கான வார்த்தை தான். இது ஷிர்கே லைஃப் என்று சொல்லுவார்கள். ஒரு பலகீனமான ஒரு சின்ன ஒரு ஷிர்கான வார்த்தையை நாம் பயன்படுத்தி கொண்டிருக்கின்றோம். ஆனா இது ஷிர்க்கு தான் என்று நமக்கு தெரியாமலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் உலகத்திலே. இந்த சாப்பாடு யாரு செஞ்சா அப்படின்னு கேட்டா இந்த மனிதர் செஞ்சார் என்று தான் நாம் சொல்லுகிறோம். அல்லாஹ்வுடைய உதவியால் இன்னார் செய்து கொடுத்தால் என்று நம் வார்த்தையை பயன்படுத்துவதில்லையே. இதுக்கு பொருளாதாரம் எப்படி வந்தது கேட்டா என் மகன் எனக்கு சம்பாரிச்சு கொடுத்தான் என்கின்ற வார்த்தை தானே வருது. இது அல்லாஹ் கொடுத்தான் என்கின்ற வார்த்தை வருவதில்லையே. அப்ப அல்லாஹ் கொடுக்காமல் இந்த உலகத்தில் யார் யாருக்கெல்லாம் எதுவாக யார் கொடுத்தது? அப்ப இதுவெல்லாம் ஷிர்கான வார்த்தை தானே. முதல் இந்த ஷிர்கிலிருந்து சமூகம் வெளியே வர வேண்டும். ஷிர்கை விட்டு வெளியே வந்தால் தான் அல்லாஹ் யார் என்பதை நம்மால் விளங்கிக் கொள்ள முடியும். ஒரு வியாபாரம் செய்கிறோம், உங்கள் வியாபாரத்தில் எப்படி போகிறது என்று கேட்டால் என் வியாபாரத்தில் நல்லா போகுது என்று சொல்லுகிறோமே தவிர என் வியாபாரத்தில் அல்லாஹ் பரக்கச் செய்கிறான், என் வியாபாரத்தில் அல்லாஹ் நடத்தி கொண்டிருக்கிறார், நான் என்னப்பா பெரிய ஆளு, நாளா ஒண்ணுமே இல்லை, எல்லாமே அல்லாஹ் தான் நடத்தி கொடுக்கிறேன் என்கின்ற அந்த ஈமான் நிலைப்பாடு எங்கே போனது?
ஒரு வாகனத்தில் பயணம் செய்கிறோம், நல்லபடியா நான் போயிட்டு வந்துட்டேன்னு சொல்றோம். என்னை நல்லபடியா அல்லாஹ் போய் கூட்டிட்டு வந்து விட்டுட்டான் நாம் யாருமே சொல்வதில்லையே. இதுவெல்லாம் மேலோட்டமாக பார்க்கின்ற பொழுது ஒரு சின்ன சின்ன ஷிர்கோடைய சமூகம் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சபையிலே எல்லா சஹாபாக்களுக்கும் மார்க்கம் சார்ந்த, ஈமான் சார்ந்த, கடமைகள் சார்ந்த எல்லா விஷயத்தையும் சொல்லிக் கொடுத்து கொண்டே இருப்பார்கள். அப்பொழுது எல்லா சஹாபாக்களும் காது செவிமடுத்து கொண்டு கேட்டுக்கொண்டே இருப்பார்கள். சபைகள் கலந்து விட்ட பிறகு சில சஹாபாக்கள் வீட்டுக்கு சென்று விடுவார்கள். ஒரே ஒரு நாள் ஒரு சஹாபி நாஃபத்த ஹன்னலா நாஃபத்த ஹன்னலா என்று சொல்லிக்கொண்டு ஹன்னலா என்று சொல்லுகின்ற சஹாபி அங்கிருந்து வீட்டிலிருந்து ஓடி வருவார்கள். நாயகமே அழுது கொண்டே வருவார்கள். பெருமானார் கேட்பார்கள், யா ஹன்னலா என்னாச்சு, ஏன் அழுகிறீங்க? யா ரசூலல்லாஹ், நான் நயவஞ்சகன் ஆயிட்டனோ என்று நான் பயப்படுறேன். யா ரசூலல்லாஹ், உங்களுடைய மஜ்லிஸிலே உங்களுடைய இடத்திலே நீங்க bayan செய்கின்ற பொழுது, பேசுகின்ற பொழுது, இங்கு இருக்கின்ற பொழுது நீங்கள் நன்மாராயம் எடுத்து சொன்னால் எங்களுக்கு மன மகிழ்ச்சியாக இருக்கிறது. நரகத்தை குறித்தும் தண்டனை குறித்து நீங்கள் பேசினால் எங்களுக்கு உள்ளமெல்லாம் நடுங்குகிறது நாயமே. அல்லாஹ்வை குறித்து பேசுகின்ற பொழுது சந்தோஷம் ஏற்படுகிறது, சில நேரங்கள் எங்களுக்கு மன வருத்தத்தையும் ஏற்படுகிறது நாயகமே. ஆனால் இந்த சபையை விட்டு நாங்கள் வெளியேறி வீட்டுக்கு போய்விட்டால், மனைவியை பார்த்து விட்டால், குழந்தைகளை பார்த்து விட்டால் துனியா சார்ந்த ஞாபகம் வந்து விடுகிறது நாயகமே. இந்த அல்லாஹ்வை நாங்கள் மறந்து விடுகின்றோம், மார்க்கத்தை மறந்து விடுகிறோம் நாயகமே. நான் செஞ்சது எனக்கே நயவஞ்சகத்தனமாக இருக்கிறது என்று நான் ஃபத்த ஹன்னலா என்று சொல்லிக்கொண்டு அந்த சஹாபி ஓடி வருவார்கள். அப்பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சில நேரங்கள் அப்படித்தான் இருக்கும். இங்கு இருக்கின்ற பொழுது நல்ல நல்ல செய்திகளை கேட்கின்ற பொழுது உங்களுடைய உள்ளங்கள் எல்லாம் நல்லது செய்ய வேண்டும் என்று தோணும். துனியாவோடு தொடர்பு வைக்கின்ற பொழுது அந்த நல்லதும் கூட நமக்கு என்னவாகிவிடும், செய்ய முடியாமல் துனியா சார்ந்த விஷயங்கள் செய்து கொண்டே போய்விடுவோம். அல்லாவை மறந்து விடுவோம், கொடுத்ததை மறந்து விடுவோம், நன்றி செலுத்தாமல் போய்விடுவோம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுவார்கள். அப்ப அல்லாஹ்னா யார் என்பதற்கு தெரிந்து கொள்வதற்கு நாம் ஆர்வப்படுகிறோம். அல்லாஹ்னா யார் என்பது, அவனுடைய தன்மைகள் என்ன என்பது தெரிந்து கொள்வதற்கு அதிகம் அதிகமான ஆசைப்பட வேண்டும். ஆசைப்படாமல் எதுவுமே படாமல் அல்லாஹ் பத்தில யாருமே தெரிஞ்சுக்க முடியாது. அல்லாங்கிற வார்த்தை சும்மா ஒரு 3 எழுத்து 4 எழுத்துல அடக்கி விட வேண்டிய வார்த்தை அல்ல அது. நீங்க அல்லாஹ் அப்படின்னு போய் நீங்க போய் கூகுள்ல சர்ச் பண்ணி பார்த்தா, டிக்ஷனரி எடுத்து பார்த்தா அல்லாஹ் என்று சொன்னால் காட் என்று வரும். காடுனா கடவுள். இதுக்கு அல்லாங்கிற வார்த்தைக்கு இன்னொரு பெயர் உண்டு, ரப்பு என்கின்ற வார்த்தை பயன்படுத்தப்படும் ஷரியத்திலே. ரப்பு என்கின்ற வார்த்தையே ஆக சிறந்த வார்த்தை. ரப்பு அப்படி என்று சொன்னால் நம்மளை படைத்து பரிபாலிக்கக்கூடியவனுக்கு மட்டும்தான் ரப்பு என்கின்ற வார்த்தையை பயன்படுத்தப்படும். மற்ற கடவுளை சொல்லுவதை போல் அல்லாஹ் என்று சொன்னால் அது ஒரு கடவுள், அல்லாஹ், அவ்வளவுதான். அந்த வார்த்தையை நாம் என்ன சொல்கிறோம்? அரபியில சொல்றோம். அல்லாங்கிற வார்த்தையை அரபியில சொல்றோம். தமிழ் என்ன சொல்றாங்க? கடவுள் என்று நாம் சொல்லுகின்றோம். அரபியில அல்லான்னு சொல்றோம். ஆனா ரப்பு என்கின்ற வார்த்தை ஆக உயர்வான வார்த்தை என்று மார்க்கம் சொல்லுகிறது.
ஆனா அல்லாஹ்வே தன்னை பற்றி அறிமுகப்படுத்துகின்ற பொழுது அல்லாஹ் என்று தான் அறிமுகப்படுத்துகின்றான். பல இடங்களில் ரப்பு என்கின்ற வார்த்தையும் அல்லாஹ் பயன்படுத்துகின்றான். இரண்டுக்கும் உண்டான வித்தியாசங்கள் சமூகம் தெரிந்து கொள்ள வேண்டும். ரப்புனா என்ன, அல்லாஹ்னா என்ன என்கின்ற இரண்டையும் தெரிந்து கொண்டு இந்த சமூகத்தில் வாழுகின்ற வாழ்க்கையிலே அல்லாஹ்னா யார் என்று தெரிந்து அறிந்து புரிந்து செய்கின்ற வணக்கங்களை ஆக உயர்வான வணக்கங்கள். 1000 ரக்காயத்துகள் தொழ தேவையில்லை, இரண்டே இரண்டு ரக்காயத்துகள் இறைவனை நினைத்து ஒரு நிலையோடு அங்கே வணக்க வழிபாடுகள் செய்கின்ற பொழுதுதான் அது அந்த 1000 ரக்காயத்துக்கு இந்த 2 ரக்காயத்து ஈடாக இருக்கும் என்பதை கவனத்தில் வைத்துக் கொண்டு அல்லாஹ்வை தெரிந்து கொள்வதற்கு முயற்சி செய்வோம். எல்லாம் வல்ல இறைவன் அவனை பற்றி அறிவதற்கும் அவனை பற்றி பேசுவதற்கும் அவனே நமக்கு சக்தியை தந்தருள் புரிவானாக. விளங்கக்கூடிய ஆற்றலையும் அல்லாஹ் நீயே எங்களுக்கு தந்தருள் புரிவானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.